ஹாய், என்ன பண்றீங்க? கவுண்ட் பண்றீங்களா? இங்கே கவுண்ட் பண்ணி காட்டு. இங்கே ஒன்றா எடுத்து வை. ஒன். ஏய், எடுத்து ஒன்றா உள்ள போடு. ஒன். ஏய், தெரியுமா? Two, three, four, five, six, seven, eight, nine, 10. ஏ, ஏ, நீ கவுண்ட் பண்ணிட்டியா? Super super. இப்போ தமிழில் கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று.
ரெண்டு.
Very good. ரெண்டு.
நாலு.
ஏ, சூப்பர். மூணு.
மூணு.
Very good. நாலு.
நாலு.
Very good. அஞ்சு.
அஞ்சு.
ஆறு.
ஆறு.
ஏழு.
ஏழு.
எட்டு.
எட்டு.
ஒன்பது.
ஒன்று.
10. கவுண்ட் பண்ணிட்டியா? 10 சொல்லு. 10. ஏ, super super super, very good. ஏய், சூப்பர், வெரி குட். பாய் சொல்லிடு எல்லாத்துக்கு. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.